அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இது நம்ம Ugc Net Tamil. இன்றைய காணொலியில எது தொடர்பாக பார்க்க போறோம்னா, இஸ்லாமியத்தினுடைய தமிழ் பணி அப்படின்ற அந்த பொருண்மையில இடம் இடம்பெற்ற பெருங்காப்பியத்துல முதல் காப்பியமா சொல்லக்கூடிய கனகாபிட கனகா பிடேக மாலை அல்லது கனகாபிஷேக மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பெருங்காப்பியத்தை தான் இந்த நம்ம முதல் காணொலியா இஸ்லாமியத்தினுடைய தமிழ் பணி அப்படின்ற அந்த பொருண்மையில இடம்பெற்ற முதல் பெருங்காப்பியமா சொல்லக்கூடிய கனகாபிடேக மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பணுவல் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம Ugc Net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனகாபிடேக மாலை இதனுடைய ஆசிரியர் வந்து செய்கு நயினார் கான். இவருடைய இயற்பெயர் வந்து சேகு நயினார் கான். பிறந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகம்பீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அது ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு இடமா சொல்லப்படுது. இவருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கனக கவிராயர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் இருக்கு. ஏன் அப்படின்னா கவி சக்கரவர்த்திகளுக்கு எல்லாம் பொன் போன்று இவர் விளங்கி இருந்ததுனால கனக கவிராயர் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் செய்கு நயினார் கானுக்கு இருக்கக்கூடிய பெயரா சொல்லப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா காண்டம் அப்படின்ற அமைப்பு முறை இல்லை, அதுக்கு பதிலாக படலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு முறை இருக்கு. முப்பத்தி ஐந்து படலங்களை கொண்டது. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒரு பாடல்களை கொண்டது. பாவகை விருத்தப்பாவால பாடப்பட்ட ஒரு பெருங்காப்பியமா இந்த கனகாம்பிடேக மாலையை நம்ம பார்க்கலாம். பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ கனகாபிடேகம் அப்படின்னா பொன்னால் அஹ், குளிப்பாட்டுதல் அப்படின்னு பொருள். அஹ் இக்கனகாம்பிடேக மாலையில எட்டு மன்னர்கள் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தரா ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாங்க. அந்த எட்டு மன்னருடைய பெயர் அப்படின்னு பார்க்குறப்போ முகமது நபி, ஹாபுபக்கர், உமரு, உதுமான், அலி, ஹாசன், ஹுசைன், செயினுலா செயினு லாபிதீன், இப்படி ஒரு எட்டு மன்னர்களுடைய பெயர் இருக்கு. ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு அடுத்து ஒருத்தர் ஆட்சி பொறுப்புல அவங்க வந்திருக்கிறாங்க. இந்த எட்டு மன்னர்களும் ஆட்சிக்கு வருவது பற்றிய விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த கனகாம்பிடேக மாலையில இடம்பெற்றிருக்கு. அஹ் பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இஸ்லாமிய அடிப்படையில தோன்றிய முதல் தமிழ் காப்பியம் அப்படின்னு இந்த நூலை சொல்றாங்க. அந்த நூல் இந்த நூலுக்கு தான் அந்த பெருமையும் உண்டு. மதுரையை சார்ந்த அஹ், கொந்தல் கொந்தலகான் என்னும் கொடை வள்ளனு வள்ளலனுடைய பொருள் உதவியோட இந்த காப்பியத்தை அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய பொருள் உதவி இல்லை அப்படின்னா இதை வெளியிட்டிருக்க முடியாது. அண்ணல் நபி அவர்களுடைய திருப்பேரராகிய ஹிமான் ஹுசைன் அவர்களை பாட்டுடை தலைவனா கொண்டு பாடப்பட்ட ஒரு காப்பியமா இந்த கனகாம்பிடேக மாலை இருக்கு. மாலை என்ற பெயரோடு அமைந்திருப்பினும் காப்பிய இலக்கணம் வந்து பொருந்த பாடப்பட்ட ஒரு பணுவலா இந்த நூலை நம்ம பார்க்க முடியுது.
இந்த காப்பியம் வந்து நான்கு பரம்பரையில தோன்றிய மன்னர்களுடைய வரலாற்று கதையினை மையமாக கொண்டிருக்கு. இந்த காப்பியத்தினுடைய முதல் நூலா முக் முக்கத்திலுசு முக்கத்திலு சன், இது வந்து அரபு மொழியில தோன்றிய ஒரு காப்பியம். முக்கத்திலு சன் அப்படின்னு தோன்றிய இந்த காப்பியம் தான் முதல் நூல். இதனுடைய ஒரு தழுவலாக தான் இந்த கனகாம்பிடேக மாலை எழுதப்பட்டிருக்கு. இதை வந்து வீர காவியம் அப்படின்னும் போற்றப்படக்கூடிய அளவுக்கு இது ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு காப்பிய நூலாக விளங்கியிருக்கு. இந்த தகவலோட அந்த கனகாம்பிடேக மாலை குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு வந்து பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பயன்பட்டால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.